அருளே ஒளியமா விளங்குகின்ற கண்ணனும் பெருமாளுடைய திருவருள் துணையினால் தீக்குண்டத்திலே இருந்து துரோணாச்சாரியரை கொல்ல ஒரு துட்டத்தியுமன் பாஞ்சாலி அம்மையாரும் அவதாரமானார்கள். அந்த துட்டத்தியுமன் தோன்றுகின்ற நேரத்திலே அஸ்தினாபுரத்திலே இருக்கின்ற துரோணாச்சாரியருடைய இடது தோளும் இடது கண்ணமும் பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்குது. அதுவே யாக தீக்குண்டத்திலே இருந்து பாஞ்சாலி அம்மையார் அவதாரமான நேரத்திலே பாண்டவர்களுக்குள்ளே நடுப்பிறந்த அர்ஜுனனுடைய வலது தோளும் வலது கண்ணமும் பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்குது. இதை கவனிங்க. ஒரு ஆண்மகனுடைய வலது தோளோ வலது கண்ணமோ அடிச்சதுன்னா ஏதோ ஆகாத ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதே தாய்மார்களுக்கு எப்படின்னா இடது தோளோ இடது கண்ணமோ ஏதோ பட்டு பட்டுன்னு அடிச்சதுன்னா அவங்களுக்கு ஏதோ ஆகாத நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது எப்படி தாய்மார்களுக்கு இடது பக்கம்னா, தாய்மார்களுக்கு வந்து இடது பக்கத்தான் ஆண்மை, ஆடவர்களுக்கு வலது பக்கம் ஆண்மை. பாஞ்சாலி அம்மையார் அந்த நெருப்பிலே தோன்றும்போது ஆகாயத்திலே ஒரு அஸ்ரீதி குரல் கொடுத்தது. என்னவென்று? மண்மேல் ஒருத்தி அரக்கர் குலம் ஆள பிறந்தாள், முன்னொரு காலத்திலே பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக மண்ணிலே இருந்து பூமியிலே இருந்து ஒரு அம்மையார் தோன்றினார்கள், சீதா பிராட்டி. மண்ணிலே இருந்து சீதா பிராட்டியார் தோன்றி இந்த போன யுகத்தில் உள்ள பூமி பாரத்தை எல்லாம் தீர்த்தார்கள்.
இப்போது இந்த யுகத்தில் சிவபெருமான் நெருப்பு நெற்றிக்கண்ணிலிருந்து இந்த பாஞ்சாலி அம்மையார் அவதாரமானார்கள்.